பூரி ஜகன்னாதர் ஆலயம் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய சாநித்தியத்தை இப்பொழுதும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஆலயம். இதில் பல அதிசயங்கள் நிறைந்திருக்கின்றன. என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். முதலிலே இந்த கோவிலிலே இருக்கின்ற உச்சியில் இருக்கக்கூடிய கொடியிலே காற்றின் எதிர் திசையில்தான் இந்த கொடி பறந்து கொண்டிருக்கும். இது அறிவியல் உண்மைக்கு மாறானது. அடுத்தது கோவில் கோபுரம். இந்த பிரதான கோபுரத்தின் நிழல் ஒரு பொழுதும் தரையை தொட்டது கிடையாது. தரையில் விழாதாம் இந்த நிழல். அடுத்தது இது கடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயம் என்றாலும் நீங்கள் சிம்ம துவாரத்திற்கு உள்ளே வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் கடல் அலைகளினுடைய இரைச்சல் சப்தம் உங்கள் காதுகளுக்கு எட்டாது. கிருஷ்ணனுடைய மௌனம் மட்டுமே அங்கே பதில் கொடுத்து கொண்டிருக்கும். அடுத்தது என்னன்னா, தெற்காசியாவிலேயே மிகவும் பெரிய சமையலறை பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய அன்னதான கூடம். அங்கே 7 பானைகளை ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி சமையல் செய்வார்கள். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முதல் பானையிலே பண்டம் வேகாது. உச்சியிலே வைத்திருக்கின்ற பானையிலே முதலிலே சாப்பாடு தயாராகிவிடும். இப்படி ஒவ்வொரு பானையாக இறக்குவார்கள். முதல் நாள் பயன்படுத்திய பானையை அடுத்த நாள் பயன்படுத்த மாட்டார்கள். வேறு புது பானையைத்தான் பயன்படுத்துவார்கள். எத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு போதுமானதாக இருக்கும், மிஞ்சாது. அது 2 லட்சம் பேராக இருந்தாலும் 20,000 பேராக இருந்தாலும் சாப்பாடு அத்தனை பேருக்கும் சரியாக போய்விடும். இன்னும் ஒரு அதிசயம் உண்டு. என்னன்னா, இந்த ஆலயத்திலே கிருஷ்ணருடைய திருவுருவச் சிலையை ஒவ்வொரு வருடமும் வடிப்பார்கள் ஒரு மரத்தால. இந்த முதல் வருடத்தில் வைக்கக்கூடிய சிலையிலிருந்து ஒரு பொருளை எடுத்து இந்த வருடத்திற்கான சிலையை செய்யும் பொழுது அதிலே வைப்பார்களாம். அப்படி முக்கியமான பொருள் என்னவென்றால் அதற்கு பிரம்ம பதார்த்தம் என்பது பெயர். அந்த பொருளை எடுத்து வைக்கும் பொழுது அந்த அர்ச்சகருடைய கண்கள் கட்டப்பட்டிருக்கும் மற்றும் வெறும் கைகளால் அந்த பிரம்ம பதார்த்தத்தை கையால் தொடமாட்டார்கள். துணியால் கையிலே வைத்து கொண்டுதான் அதை எடுத்து மாற்றுவார்களாம். மற்றும் அந்த பிரதேசம் முழுவதும் இப்பொழுது மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த பிரம்ம பதார்த்தம் என்பது கிருஷ்ணருடைய துடித்து கொண்டிருக்கின்ற இதயம் என்பது இதற்கு உண்மையான அத்தாட்சி உண்டு. இது பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்த கிருஷ்ணருடைய சக்தி. ஜெய் கிருஷ்ணா.